பணத்துக்காக இது வந்து ஏற்பட்ட ஒரு குழு இல்லை. இது முழுக்க முழுக்க கலை சேவைக்காக. யார் யார் நல்லா பாடுறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கொடுக்கலாமே. நம்மளால வந்து பெரிய அளவில் கொடுக்க முடியாது. ஆனால் அவங்க திறன்பட திறமை மிக்க திறமை வாய்ந்த பாடகர்களாக அவங்க வரணுன்றது தான் என்னோட தனிப்பட்ட ஆசையும். நினைத்தது எல்லாம் நடக்கிற வாழ்க்கை யாருக்கு அமைகிறது? நாங்கள் வந்து பாடிட்டு போங்க, உங்களோட திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க, பணம் வந்து பெருசு இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பாடுங்க, உங்களோட திறமையை நீங்கள் வந்து எப்படியாவது வெளிப்படுத்துங்க.
அன்பு என்னும் கூண்டிலே ஆடி பாடு பூங்குயில்.
பணம் பிரதானம் கிடையாது. என்னோட குழுவில் பார்க்க போனால் பணம் பிரதானம் கிடையாது, அன்பொன்றே பிரதானம்.
மலைக்கரக்கனை சோலைக்கரம்பு பாடுதோ.
என் குழுவில் இருக்கிற ஒவ்வொரு பாடகர்களும் பாடகிகளும் நானும் முங்கி எடுத்த முத்துக்கள் தான்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க ஆண்டவரோட ஆசீர்வாதத்தில். எனக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வரணும். அது நிறைய பேர் பாட வாய்ப்பு இல்லாமல். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கினாலும்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே ஸ்மியூல் சிங்கர் ஸ்டீஃபன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டீஃபனின் மோகன ராகங்கள் அப்படின்னு வந்து உங்களுடைய இசைக்குழுக்கு பேர் வச்சிருக்கீங்க சார். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்?
ஸ்டீஃபனின் மோகன ராகங்கள் தான் பேர் வைக்க காரணம் என்னன்னா, மோகனம் ராகங்கள் 16 இருக்குங்க, 16க்கு மேலே இருக்கலாம். இருந்தாலும் இந்த மோகன ராகங்களில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ராகம் எனக்கு. ஏன்னா திரை இசை பாடல்களில் வந்து நிறைய பாடல்கள் இருக்குது. அதில் அது சொல்ல போனால் நம்ம தமிழ் தாய் வாழ்த்து வந்து நீராரும் கடலுடுத்த இந்த பாட்டெல்லாம் வந்து மோகன ராகம் மூலியமாக தான் வந்தது. அப்புறம் திரை இசை பாடல்களில் பார்க்க போனால் மீண்டும் கோகில வான் போலே வண்ணம் கொண்டு இந்த மாதிரி நல்ல ஹிட் சாங்ஸ், நிலவு எங்கள் ஐயாவோட SPB ஐயாவோட நிலவு தூங்கும் நேரம், இந்த மாதிரி போல பல பாடல்கள், அற்புதமான பாடல்கள் எல்லாமே மோகன ராகங்கள்லேருந்து புறப்பட்டதுனால அந்த மோகன ராகங்கள் என்னை வெகுவாக சின்ன வயசுலேருந்தே ஈர்த்தது ஒன்று. ஆனால் அது அப்போ சின்ன வயசுல இருக்கும்போது தெரியல அது மோகன ராகங்கள்லான்னு. கொஞ்சம் வளர்ச்சி அடையும் போது, வயது வளர்ச்சி அடையும் போது தான் தெரியும். எனவே ஸ்டீஃபனின் மோகன ராகங்கள்ன்றது வந்து நான் அந்த ராகங்கள் அடிப்படையில் எனக்கு பிடிச்ச ராகம்ன்றதுனால அந்த மோகன ராகங்களாக நான் வச்சு.
இப்போ இந்த மாதிரி இந்த இசைக்குழுக்கள் வந்து ஆள் எடுக்கிறீங்களா சார்? ஆள் சேர்க்கிறீங்களா? அது எதன் அடிப்படையா நடக்குது?
அடிப்படையாக நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து நல்லா பாடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த நிறைய பேரில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கல. அதாவது யார் போய் பாடணும், எவங்கள போய் பார்க்கணும், என்னென்ன வேலைகள் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு நல்ல குரல் வளம் உள்ளவங்க, நல்லா பாடக்கூடியவங்க
திறமை இருக்கும். பட் அதுக்கான அங்கீகாரம்.
அங்கீகாரம் கிடைக்காது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன போகணுன்றது தெரியாது. அதனால் இருக்கும்பொழுது அவங்க எல்லாருமே வந்து பார்க்க போனால் நம்ம குழுவில் நிறைய பேர் அப்படி தான் வந்து இணைஞ்சாங்க. ஒரு ஒரு பாடகருங்களும் சரி, அது ஐ மீன் மேல் சிங்கர்ஸாக இருந்தாலும் ஃபீமேல் சிங்கர்ஸாக இருந்தாலும், நாங்கள் இந்த ஸ்மியூல் சிங்கர்ஸ் வேர்ல்ட்லேயே வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் ஸ்மியூல் சிங்கர்ஸ்லேயே இருந்தால் எப்படி அவங்கள வந்து கொஞ்சம் படிப்படியாக மேலே அழைச்சிட்டு வருவோம் அப்படின்ட்டு தான் இந்த ஸ்டீஃபனின் மோகன ராகங்கள் ஒரு குழு ஒன்று ஏற்படுத்தி இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம்.
அண்ட் இதுல வந்து பொருளாதாரம் பின்னணியில இருக்கக்கூடிய பல பேர் உங்க குழுக்கள இணைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாரி சொல்றீங்க சார். அது வந்து இப்போ நெறைய சிங்கர்ஸ் வந்து இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நெறைய சிங்கர்ஸ் வந்து இருக்காங்க. பட் அவங்க எல்லாரையும் அக்காமடேட் நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ அவங்களுக்கு ஃபீஸ்ன்னு ஏதாச்சும் இருக்கா சார்? இல்ல அவங்களுக்கான அந்த ஒரு இப்போ உங்க இதுல பாடணும், இல்ல வந்து உங்களுடைய மீட்டிங்ல கலந்துக்கணும் அப்படின்னா, அதுக்கான கிரைட்டீரியாஸ் என்ன சார்?
அதாவது நீங்கள் சொல்கிறது கரெக்டான விஷயந்தான். ஃபீஸுன்றது வந்து நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கிறது வந்து 500 ரூபாயின்னு தான் நாங்கள் மாதத்துக்கு ஒரு மீட்டுக்கு வந்து 500 ரூபாய்.
அது
இதை நாங்கள் மாதம் மாதம் போட்டுட்டு வரோம். நாங்கள் வந்து ஆரம்பிக்கும் பொழுது பிப்ரவரி 9 இந்த வருஷம் ஆரம்பித்தோம். இது வரைக்கும் 7 மீட்டு போட்டிருக்கோம். இந்த 7 மீட்டில் வந்து அதே 500 ரூபாய் தான் இருக்கும். இனி வரும் காலத்திலும் அதே 500 ரூபாய் தான் நான் இது பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து பணத்தை பற்றி பணத்துக்காக இது வந்து ஏற்பட்ட ஒரு குழு இல்லை. இது முழுக்க முழுக்க கலை சேவைக்காக. யார் யார் நல்லா பாடுறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கொடுக்கலாமே. நம்மளால் வந்து பெரிய அளவில் கொடுக்க முடியாது. ஆனால் அவங்க திறன்பட திறமை மிக்க திறமை வாய்ந்த பாடகர்களாக அவங்க வரணுன்றது தான் என்னோட தனிப்பட்ட ஆசையும் லட்சியமும் கூட இதுதான். 500 ரூபாய் வந்து பார்க்க போனோன்னா கம்மி தான். மற்றவங்களை காட்டிலும் வந்து நான் கம்மியாக பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். நான் பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா மாத சம்பளம் இவ்வளோ இருக்கும், அந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி மாதத்துக்கு ஒருத்தருக்கு வந்து 500 ரூபான்றது எனக்கு தெரிஞ்சு அது சொற்பமான அமௌண்ட். இப்போ இருக்கிற மணி வேல்யூவேஷனுக்கு 500 ரூபான்றது ஒரு 100 ரூபா மாதிரி. அதுவும் கொடுக்க முடியாதவங்கெல்லாம் இருக்காங்க. என் குழுவில் கொடுக்க முடியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் வந்து பாடிட்டு போங்க, உங்களோட திறமையை நீங்கள் வளர்த்துக்குங்க, பணம் வந்து பெருசு இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து பாடுங்க, உங்களோட திறமையை நீங்கள் வந்து எப்படியாவது வெளிப்படுத்துங்க அப்படின்ட்டு தான் என்னோட கருத்து. பணம் பிரதானம் கிடையாது. என்னோட குழுவில் பார்க்க போனால் பணம் பிரதானம் கிடையாது. அன்பொன்றே பிரதானம் என்று. இதுதான் வந்து என்னோட இதில் வந்து அன்புன்றது ஒரு சொல்லு வந்து எங்கள் ஐயா எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது இது. அது இல்லாத வேற எவ்வளோ பெரிய சிங்கர்ஸாக இருந்தாலும் ஒரு அழகான ஒரு தன்னடக்கத்தோடு இருக்கக்கூடிய ஐயாவோட இதில் வந்தோம் நான். அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் பாடின பாட்டுங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் எனக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வரணும். அது நிறைய பேர் பாட வாய்ப்பு இல்லாமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கச்சேரினாலும், ஒரு பிறந்த நாள் கச்சேரியோ திருமண நிகழ்ச்சி கச்சேரி இல்லைனாலும் என் குழுவோட பாடகர் பாடகிங்களை வந்து நான் ஷைன் பண்ணணும். இன்னும் இப்படி என்னோட பாதை வந்து பெரிய பாதை. அது எப்படி வழி நடத்திட்டு போகிறது வந்து ஆண்டவங்க தான், ஆண்டவர் தான் என்னை வழி நடத்தணும்.
கண்டிப்பா சார். SPB சார் பத்தி சொல்லும்போது நீங்க ரொம்ப எமோஷனலா என்னால பார்க்க முடிஞ்சுச்சு. அவர எவ்வளோ பிடிக்கும் சார் உங்களுக்கு?
நான் சின்ன வயசாக இருக்கும் போது எனக்கு நிறைய பாடல்கள் பிடிக்கும். அவர் பாடின பாட்டெல்லாம். என்னோட அப்பா வந்து டிஎம்எஸ் ரசிகர். நானும் வந்து பார்க்க போனால் ஒரு 73 அந்த இதில் பிறந்ததுனால வந்து மேக்சிமம் எஸ்பி அந்த பீரியட்லாம் வந்து ஐயா வசதி தான்.
SPB சார் தான்.
அவர் ஐயா பாடின முதல் பாடலே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா டிஎம்எஸ் மாதிரி இல்லாமல் அது ஒரு எம்ஜிஆர் தான் அவருக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் அவருக்கு வந்து வாய்ப்பு போயிட்டாரு. அந்த பாடலை வந்து முதல் பாடலே ஆயிரம் நிலவே வான்ற பாட்டு நல்லா பாடினார். அதாவது நல்லா பாடுனதுல நான் என் வயசுக்கு ஒரு வாலிப வயசு வரும்போது தான் அந்த பாடலோட அர்த்தங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சு. அருமையான பாடல். அதனால வந்து அப்போத்துலேருந்தே அவர் எம்ஜிஆருக்கு பாடுனது மட்டும் இல்லை, கமல், ரஜினி
எல்லாம் மோஸ்ட்லி எல்லா ஆக்டர்ஸுமே
எல்லா சாரி நடிகருக்கு பாடியிருக்காரு.
நடிகர்.
எல்லா பாடல்களும் அற்புதம். ஒரு பாடல் கூட நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது அது அவர் பால் வந்து என்னை ஈர்த்தது. எனக்கு அது SPB ஐயா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என் உயிர்னு கூட சொல்லுவேன் நான். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது இது. நான் SPB ரசிகர்னு தெரியாது.
இப்ப நீங்க ஒரு பாடகரா இருக்கும்போது கண்டிப்பா நீங்க SPBயோட ஃபேனா அதுவும் இல்லாம இருக்கவே முடியாது சார்.
ஏன்னா ஒரு இமயம். நம்மலாம் நான்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு மடு ஒரு கடுன்னு கூட நான் என்ன சொல்லிக்க விருப்பப்படல. நான் ஏதோ அவர் இதில் பாடிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
நீங்க சிங்கர்ன்னு ஒரு ஒரு நம்ம ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சே நமக்குள்ள வந்து SPB அப்படின்ற ஒருத்தருடைய தாக்கம் இல்லாம நம்மளால அத பண்ண
இல்லை, அதாவது சொல்ல போனாங்க, நான் அவரோட குரல்ல நான் பாடணும் இல்லையோ, அவரோட பாடல் அந்த இந்த என்ன சொல்றது, சங்கதி சததிலாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து கரெக்டாக பாடுவேன் நான். அது அவர் இந்த காதல் பாடல்கள் எடுத்துக்கிட்டாலும்
ஒரு கியூட்னஸ் இருக்கும் சார்.
ஆமா, அது கொஞ்சுவாரு.
அதுதான் எக்ஸாக்ட்லி.
இந்த ஒரு அது சொல்ல வராது. அது நான் பாடும்போது என் பாடல்ல கேட்பாங்க நிறைய பேரு. என்ன அந்த பர்ட்டிகுலரா அந்த கொஞ்சல் ஆலாபனைலாம் வரும்போது அப்படியே கொஞ்சுறியே, அப்படியே மாறிடுறியேன்னுவாங்க. ஏன்னா அந்த ஃபீல்ல நான் அந்த பாடல குடுத்தா தான் அவருக்கு என்ன நான் பெருமை சேர்க்கிறதா நான் நினைச்சுக்கிறேன். ஆனா அவரோட வாய்ஸ்லாம் இல்ல எனக்கு.
அப்படி ஏதாச்சும் ஒரு பாடல் பாட முடியுமா சார் எங்களுக்கு?
நிலவு தூங்கும் நேரம். நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கினாலும். ஸோ அதனால எனக்கு ஒரு ஐயாவை பத்தி பார்க்கும்போது எனக்கு வார்த்தை
வேற எந்தெந்த சிங்கர்ஸ்லாம் சார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சாங்க? SPB அப்படின்றது அவர் ஒரு இமயம். அது மத்தபடி இப்ப இருக்கக்கூடிய சிங்கர்ஸா இருக்கட்டும், இல்ல நீங்க பார்த்து வளர்ந்த சிங்கர்ஸா இருக்கட்டும்.
இப்போ வந்து எல்லா சிங்கர்ஸும் வந்து ஏறக்குறைய வந்து லெஜெண்ட்ஸ் தான். அதாவது மலேசியா வாசுதேவன் இருந்தாலும் சரி, ஐயா Ilaiyaraaja வோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் இந்த 70s மேலே வந்த ஜெயச்சந்திரன் சார், நிறைய பாடகர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்டிகுலராக அந்த ஃபீமேல் சிங்கர்ஸில் வந்து ஜானகி அம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அது SPB ஜானகி காம்போ இருக்குல்ல சார்.
இந்த 2 பேர் வந்து எனக்கு என்னோட இரு கண்கள் மாதிரி. ரைட் I ஐயான்னா SPB ஐயான்னா, லெஃப்ட் ஐ வந்து ஜானகி அம்மா. 2 பேருமே எனக்கு பிடிச்ச ஒன்று என்னன்னா, இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி, இவ்வளோ பெரிய பாடகர்கள், அது மேடை பாடலாக இருந்தாலும் சரி, திரைப்பாடலாக இருந்தாலும் சரி, அவங்களோட அந்த தன்னடக்கம் அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. நம்ம வந்து பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்காம அவங்கக்கிட்ட இருக்கிற தன்னடக்கம் தான் என்ன அவர்கள் பால் இழுத்தது. என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க 2 பேரை. இவங்க 2 பேர் டூயட் சாங்னா நான் விரும்பி கேட்பேன். மற்ற சிங்கர்ஸ் எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மலேசியா வாசுதேவன் சார்லாம் வந்து பாடுவாங்க, எல்லாம் நல்லா பாடுவாங்க, எல்லாம் அற்புதமானவங்க தான். அப்படி சொல்லணும்னா எனக்கு ரொம்ப ஒரு பாட்டு ஒன்று பிடிக்கும். லேட்டஸ்ட்டாக இந்த ஸ்டார் சிங்கர்ஸ் ஏர்டெல் சூப்பர் சிங்கர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு இதில் நடந்ததில் சாய் சரண் ஒரு தம்பி பாடினா, அது படத்தில் கூட வந்தது. ஒரு குப்பையின் கதையில். நினைத்தது எல்லாம் நடக்கிற வாழ்க்கை யாருக்கு அமைகிறது. அந்த பாடல் வந்து ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப அதாவது அந்த ஹம்மிங் அதெல்லாம் அருமையான அந்த மாதிரி வந்து. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை உருவாக்குறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான விஷயந்தான். ஆனால் வயசு ஆகிட்ட பிறகு குரல் வளம் வந்து சரியில்லாதப்போ கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும், கொஞ்சம் உதறல்கள்லாம் இருக்கும். இப்போ என் குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து 40 வயசுக்கு மேற்பட்டவங்க. ஆனால் அந்த 40 வயசுக்கு மேற்பட்டவங்க இருந்தாலும் என் குழுவில் இருக்கிற ஒவ்வொரு பாடகர்களும் பாடகிகளும் நானும் முங்கி எடுத்த முத்துக்கள் தான். என் குழுவில் இருக்கிறவங்கள, என் கம்பைன்டு குரூப்பில் இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரும், ஒருத்தர் ஜானகி அம்மா மாதிரி பாடுவாங்க, ஒருத்தர் சுசீலா மாதிரி பாடுவாங்க, ஒருத்தர் ஆல்ரவுண்டர் மாதிரி பாடுவாங்க. எந்த பாட்டு கொடுத்தாலும் பாடுவாங்க. அந்த மாதிரியான குழுவை வந்து நான் வழி நடத்தின்னு போகிறேன். ஏதோ ஆண்டவரோட ஆசீர்வாதத்தில் நல்ல பெரியவங்களோட உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கிறதுனால என்னோட இது பயணம் தொடர்ந்துன்னு இருக்கு.
இப்போ நீங்க ஒரு இசை கச்சேரில ஒரு ஒரு சில பாடல்கள் பாடுறீங்க அப்படின்னா, அதுக்கு நீங்க யார்கிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டியது இருக்கா? இல்ல பாடலாமா சார் நீங்க?
இல்லை, இது பர்மிஷன் எப்படி வாங்கணுன்றதெல்லாம் எனக்கு அதில் எந்த ஒரு இதுவும் தெரியாது. பட் ஆனால் வந்து நாங்கள் விருப்பப்பட்ட பாடல்கள் வந்து கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க அப்படின்றது போது, இப்போ கண்மணி காதல் என்பது கற்பனையோ அந்த பாட்டெலாம் வந்து கேட்குறாங்கன்னா நாங்கள் பாடி தான். இதுக்கு நாங்கள் வேறு எதுவும் சொல்கிறது கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டு இப்போ கேட்டீங்க, என்னால் முடிஞ்சது ஒரு ஒரு வரியோ இரண்டு வரியோ நான் பாடிவிட்டேன். அது போல் கேட்குறது தான். இதில் வந்து அந்த ஐடியாக்கு போகல.
அந்த இந்த பயணம் அப்படின்றது எதை நோக்கியனதா இருக்கு சார்?
என்னுடைய பயணம் வந்து பெரிய பயணம். அதாவது என்னோட ஃபஸ்ட்டு பயணத்தோட முதல் அத்தியாயம் என்னன்னா, ஒரு கச்சேரியில் பாட வைக்கிறது. அண்ட் then அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது அத்தியாயம்னா, என் குழுவில் இருக்கிறவங்க பிளேபேக் சிங்கராக ஆகணும். அவங்களுக்கு வந்து முறைப்படி கர்நாடக சங்கீதம் கற்றுக் கொடுத்துன்னு இருக்கேன். என்னோட குழுவில் இருக்கிறவங்க வந்து ரத்னா ராஜேஷ்ன்ட்டு ஒரு கர்நாடக டீச்சர், ஐ மீன் மியூசிக் டீச்சரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். யாருமே எங்களோட குழுவில் இருக்கிறவங்க யாருமே யாருக்கிட்ட சலட்சியமாக இல்லை. ஐ மீன் என்ன சொல்லுவாங்க, யாருக்கும் யாரும் குறைந்தவர்கள் இல்லைன்றதுனால சங்கீதம்னு ஒன்று கற்றுக்கிட்டா அவங்களுக்கு உள்ளே இருக்கிற பயங்கள் எல்லாமே போய் நல்ல தெளிவான பாடல்களை அவங்க தரமான பாடல்களை அவங்க கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்காக நான் மியூசிக் டீச்சர் வச்சுருக்கேன். அவங்க வந்து அவங்க நேம் வந்து ரத்னா ராஜேஷ் அவங்க பேர். அவங்க இங்கே பக்கத்தில் தான் வந்து மாங்காவில் இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்கூல் டீச்சரு. இப்போ ஒரு எம்எட் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இது போல் வந்து நல்லா பாடக்கூடியவங்க, நல்ல திறம்பட பாடணுன்றதுனால மியூசிக் டீச்சர் வச்சுருக்கேன். ஏன்னா என் ஸ்கூலில் இருக்கிறவங்க சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் இந்த 10th படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்க. அதனால வந்து அவங்களுக்கு முதல்ல எக்ஸாம்ஸை கரெக்டு பண்ணுங்க, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் தான் வரும். முதல்ல படிங்க, நல்லா படிங்க. நல்லா படிச்சிங்கன்னா இது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை. நம்ம டீச்சர் வச்சுருக்கோம், நம்ம டீச்சர் நம்ம டியூஷன் டீச்சர் மாதிரி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணி போயிட்டு இருக்கோம். எங்களை மாதிரியான பாடகர்கள் பாடகிகளை வந்து நான் எப்படி வந்து ஒரு முழு முயற்சி எடுத்து இந்த மாதிரியான ஒரு பாதையில் நான் அழைச்சின்னு போகிறேனோ, அதே போல் எல்லாருமே, ஏன்னா இருக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, இல்லாதப்பட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நான் எடுத்த ஒரு முயற்சி மாதிரி எல்லாரும் எடுத்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த தமிழகத்துக்கு வந்து நல்ல திறன்பட பாடக்கூடிய பாடகர் பாடகிங்க கிடைப்பாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க ஆண்டவரோட ஆசீர்வாதத்தில். இது நான் கேட்டுக்கிறது என்னென்னா, எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ இல்லையோ, என் குழுவுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கணும். எனக்கு அதுதான் முக்கியம். என் குழுவை நான் நல்லபடியாக வழி நடத்தின்னு போகிறேன். அண்ட் then என் குழுவை வந்து இன்னும் நான் ஷைன் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் இப்போது லேட்டஸ்ட்டாக பார்க்க போனால் நான் 18th கூட நீலக்குயில்களின் ராகங்கள் அப்படின்ட்டு ஒரு இன்னிசை கச்சேரி குழுன்னு நான் ஏற்படுத்தியிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா, நானும் ஒரு கச்சேரிக்கு போயிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுங்க, என் குழுவுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு என்னை என் குழுவில் இருக்கிற நண்பர்கள் விடல. குறிப்பாக சொல்ல போனால் வந்து சண்முக பிரியன், அவர் ஒரு இசை குழு வச்சிருக்காரு. சண்முக பிரியன் அண்ட் then ஜெயாகரன்ற ஒரு என் நண்பர் தான், அவரும் ஒரு இசை கச்சேரி குழு வச்சிருக்காரு. ஈஸ்வர்ன்றவரும் வந்து ஒரு இசை கச்சேரி குழு வச்சுன்னு இருக்காங்க. இப்போ நானும் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த 4 பேர் வந்து 4 தூண்களாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு நாற்காலி அப்படின்னா ஒரு 4 கால் இருந்தால் தான் இந்த நாற்காலியில் ஒருத்தர் அவங்க அமர முடியும். ஒரு எங்களோட குழுவோட பாடகர் எங்கள் 4 கால் உள்ள நாற்காலியில் அமரணும். நல்ல ஒரு பாடகராக திறன்பட பாடக்கூடியவங்களா அவங்கள மாற்றி அவங்கள வெளி உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது தான் எங்கள் குழுவோட ஸ்டீஃபனின் நீலக்குயிலின் இன்னிசை குழுவோடும் ஸ்டீஃபனின் மோகனராஜங்களோட ரெண்டும் நம்மளது தான். எங்களோட எண்ணங்களும் அதுதான், லட்சியமும் அதுதான். ஏன்னா இந்த லட்சியம் முடியும் வரை எனக்கு எந்த விதத்துலேயும் ஓய்வு இல்லை, டைம் இல்லை எனக்கு. இதுதான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும். எனக்கு எங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருப்பவங்க வந்து ஏதாவது வாய்ப்புகள் கொடுத்தாங்கன்னா, என் குழுவில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா சந்தோஷப்படும். ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எதுவும் கேட்கல, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறோம். ஆனால் எங்களோட திறமைக்கு கொடுங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். எங்களோட திறமை மிக்க பாடகர், ஒவ்வொரு பாடகரும் ஒரு ஒரு பாடகிகளும் நான் ஓப்பனாக வந்து அதாவது சொல்லணும்னா, பெருமிதத்தோடு சொல்லணும்னா, நானே கடலில் இறங்கி முத்து எடுத்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவேனோ அது போல் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு ஒரு முத்தியாக நல்லா பாடக்கூடியவங்க இருக்காங்க.
இப்போ அவங்க பழைய பாடல் பாடல்லாம் பழைய பாட்டெல்லாம் மென்னு அதாவது திறன்பட பாடக்கூடியவங்களும் இருக்காங்க. புது பாடல்கள் பாடக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்போ இந்த யங் ஜெனரேஷன்ஸுக்கோசம் அவங்களாம் கொஞ்சம் எக்ஸாம்லாம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். கச்சேரிலாம் எந்த ஒன்றும் முதல்ல 10th and +2 exam எழுது, நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம இதுக்கு வரலாம். முதல்ல அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏன்னா யாராக இருந்தாலும் படிப்பு முக்கியம் இல்லையா? அப்படி பண்ணி வச்சுருக்குங்க. நல்லா போயிட்டு இருக்குங்க. இன்னும் நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து என் குழுவுக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். வேறு எதுவும் நான் கேட்கறது இல்லை. இதுதான்.
பல திறமையான சிங்கர்ஸ உருவாக்கணும் அப்படின்ற உங்களுடைய நோக்கம் வந்து வெற்றி பெற எங்க சேனல் சார்பா உங்கள வாழ்த்துறோம்.
ரொம்ப.